சாயியின் குழந்தாய், சாயிநாதர் கதைக்கின்றேன் கேள், கேட்காமற் செல்லாதே, முழுமையாக கேள். என்றும் சாயியோம் சாயி சரணம் சாயி பாபா என அழைக்கும் எனது குழந்தையே, அன்பு குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தபடியேத்தான் இதை கேட்டாய். ஒரு முறை தவற விட்டால் பின்னால் கேட்க முடியாமல் போய்விடும். உடனே உன் ராசியை தொடு. நீ எந்த ராசியில் பிறந்தாயோ அந்த ராசியை தொடு. உன் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை சொல்கிறேன் கேள். ஒரு முறை தவற விடாமல் முழுமையாக கேள் குழந்தாய். எதற்கும் பொறுமையாக இருக்க வேண்டும் குழந்தாய். உனது வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். சாயி வாக்கு. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் உனது பலம் மற்றும் பலவீனத்தை அறிவது மட்டுமில்லாமல் சாயி சொல்லும் பரிகாரத்தை செய்வதன் மூலம் உனது வீட்டில் சுபிட்சம் ஏற்படும், பணம் வரும், புகழ் ஏற்படும், உனது வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இது சாயி சொல்லுவது. இன்றே தீரும், இன்றே தீரும் என நீயும் நினைத்துக்கொள். உன்னால் முடியும், உன்னால் முடியும் என நினைத்துக்கொள். சாயின் குழந்தாய், உனது பலம் என்ன, உனது பலவீனம் என்ன என நீ தெரிந்துதான் இருக்க வேண்டும். ஆகவே முழுமையாக என்னுடனே தொடர்ந்து இணைந்திரு குழந்தாய். அதற்காக கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சாயிநாதருடன் தொடர்ந்து இணைந்திரு. இது vasiragi Channel. சாயிநாதரின் அன்பு குழந்தையே, உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் நல்ல குணங்களை மட்டுமே நீங்கள் அறிந்திருக்கலாம். அவர்களின் ராசியை அறிந்து கொள்வதன் மூலம் அவர்களின் பலவீனம் என்ன என்பதை நீங்கள் அறியலாம். உங்கள் ராசியின் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகளின் பலவீனங்கள் என்ன என்பதை இங்கே இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருத்தரும் குள் ஒவ்வொருத்தரும் பலம் மற்றும் பலவீனம் என்ன இரண்டு இருக்கும். அவை நல்லவையாகவும் இருக்கலாம் குழந்தாய், கெட்டவையாகவும் இருக்கலாம். பலவீனத்துக்கும் ராசிக்கும் நெருங்கிய தொடர்புள்ளதா என நீ கேட்கிறாய். ஆமாம், பலவீனம் சில சமயத்தில் முன்னேற்றத்திற்கு தடையாக அமையும். பன்னெண்டு ராசிகளுக்கும் பஞ்சபூதங்களும் நெருங்கிய தொடர்பு உள்ளது குழந்தாய். இது சாயின் வாக்கு. vasiragi Channel, யூடிவி சேனல். என்னுடன் தொடர்ந்து வா. நான் சொல்வதை முழுமையாக கேள். கடைசியாக உனக்கு ஒரு இடையிலே ஒரு பரிகாரம் ஒன்றும் சொல்லப்போற. உனது வாழ்க்கையில் சுவிச்சம் ஏற்பட.
உனது நெருங்கிய தொடர்பை என்னென்றே பார்க்கலாம். உனது ராசியை தொடு. நீ பலவீனம் என்ன என கேட்கின்றாயா? முதல்ல தெரிந்து கொள். ஒவ்வொருவருக்கும் பலம் மற்றும் பலவீனம் என்ன இரண்டு இருக்கும். அவை நல்லவையாகவும் இருக்கலாம், கெட்டவையாகவும் இருக்கலாம். பன் பன்னெண்டு ராசிகளுக்கும் பஞ்சபூதங்களும் நெருங்கிய தொடர்புள்ளது. அத்தகைய வகையில் சந்திரஷ்டமம் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகளின் பலவீனங்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேச ராசிக்காரர்களின் பலவீனம் என்ன? அவர்களின் கோபம். அவர்களின் கோபம்தான் முதலாவது பலவீனம். எல்லா விஷயத்திலும் ஸ்டிக்காக இருப்பார்கள். இது பலமாகவும் ஸ்டிக்காக இருப்பது ஒரு சில நேரம் பலமாக இருக்கலாம். அவர்கள் மனம் தளர்வதில்லை. இந்த மேசராசி குழந்தாய், நீ மனம் தளர்வதில்லை, எதற்கும் கண் கலங்குவதும் இல்லை. நீ அநீதிக்கு எப்போதும் துணை போக மாட்டாய் குழந்தாய். உனது பிடிவாதம் பிடிவாதமான இயல்பு பல சூழ்நிலைகளில் அழிவை ஏற்படுத்தும் உனக்கு. உனது குழந்தாய், உனது பிடிவாதத்தை ஒரு சில நேரம் நீ விட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்பதான் உனது வாழ்க்கை சிறக்கும் குழந்தாய். இதுதான் சாயியின் வாக்கு உனக்கு. மேச ராசியில் பிறந்த குழந்தாயாக இருந்தால் உனது கோபத்தையும் உனது பிடிவாதத்தையும் கொஞ்சம் குறைத்துக்கொள். ஒரு சில விஷயத்தில் நீ பிடிவாதமாக இருப்பது உனக்கு பலமாக மாறும். ஆனால் உனது வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இறுக்கமாகவும் இருக்க வேண்டும். அதே நேரம் ஒரு சில விஷயத்தில் விட்டு கொடுக்கவும் வேணும். யோசித்து சிந்தித்து நடந்து கொள் குழந்தாய். உனக்கு நான் சொல்ல தேவையில்லை. அழகான வெள் மாநிறத்தில் கொஞ்சம் மொத்தமாகவும் பிறக்கும் குழந்தாய், உனக்கு உனது அன்பு குழந்தையை நீ அனைவரிடமும் உனது சொந்தங்களிடம் அன்பாகத்தான் இருக்கிறாய். ஆனால் உன்னை ஏமாற்றினால் உனக்கு கோபம் வந்துவிடும் மேசராசி குழந்தாய் உனக்கு. அது மட்டுமில்லாமல் கொஞ்சம் சோம்பேறியாகவும் பிடிவாதமாகவும் இருக்காதே. கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கொள் குழந்தாய். அதைத்தான் நான் உனக்கு சொல்லுகிறேன். அடுத்தது ரிஷபத்தில் பிறந்த குழந்தையா நீ? ரிஷபத்தை தொட்டிருந்தால் இவர்கள் மிகவும் பிடிவாதமானவர்கள் மற்றும் சோம்பேறிகள்.
மேசத்தில் பிறந்த நீ கோபக்காரியாக இருக்கின்றாய். உனது கோபத்தை விட்டு விட்டால் ரைட், பிடிவாதத்தையும் தளர்த்தினால் ரைட். ஆனால் ரிஷபத்தில் பிறந்தவர்கள் மிகவும் பிடிவாதம் மற்றும் சோம்பேறிகளாக எடுத்த காரியத்தை சட்டென முடிக்காமல் மாதக்கணக்கில் இழுப்பாய் குழந்தாய். ரிஷபத்தில் பிறந்த குழந்தாய், நீ ஒரு காரியத்தை எடுத்தால் அதை முடிப்பதற்கு மாதக்கணக்காகும். அவர்கள் பல சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் இழக்கிறீர்கள். இதனால் இழப்பதால் இதுதான் உனது பலவீனம். அதே போல தற்பெருமை பேசுவதில் சிறந்தவாய் நீ. ரிஷபத்தில் பிறந்த குழந்தாய், உனது பெருமையை நீயே பேசிக்கொள்வாய். தனது திறமைகளை கண்டறியாமல் கால் காசுக்கு கடினமாக உழைப்பாய். காலம் போன கடைசியில் யோசித்து பிரயோசனம் இல்லை. சிந்தித்து செயற்படு குழந்தாய். சிந்தித்து செயற்பட வேண்டியது அவசியம். இது சாயின் உத்தரவு. நீ சிந்தித்து செயற்படு குழந்தாய். உனது சோம்பேறித்தனத்தை இல்லாம ஆக்கி ஒரு வேலையை எடுத்தால் அதை முழுமையாக வேகமாக முடிக்க கற்றுக்கொள். ரிஷபராசி குழந்தாய், வேகமாக முடிக்க கற்றுக்கொள். அடுத்தது உன மிதுனத்தில் பிறந்த குழந்தையா நீ. இது சாயின் வாக்கு. மிதுன காற்று ராசி, காற்று போல இருக்கும். மிதுனங் காற்று ராசியில் பிறந்த குழந்தாய், நீ வேகம் மற்றும் கணிக்க முடியாதவர்கள். வேகத்தை உனது வேகத்தை கணிக்க முடியாது குழந்தாய். இது காற்றை போல ஒற்றே நேரத்தில் பல வேலையை செய்வார்கள். செய்யக்கூடிய நீ இரண்டு மனம் படைத்த நீ, ஒரு நிலையில் நிற்க முடியாத நீ. இவர்கள் பலவீனம் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்தாது தனது வருமானத்தை அதிகரிக்க வித்தியாசமான வித்தியாசமான முறைகளில் யோசிப்பார்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஆனால் நீங்கள் சில சமயங்களில் இது நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் நீ மிகவும் சுயநலமானவாய் குழந்தாய். எனவே மற்றவர்கள் உங்களை குறைவாகவே நம்புவார்கள். நீங்கள் உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு முன் சென்று உதவுவீர்கள். உங்களுக்கு பிடிக்காவிடில் நீங்கள் ஒதுங்கிக் கொள்வீர்கள். உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக நீங்கள் எதுவும் செய்வீர்கள். மிதுன ராசி ஆகிய நீ உனது குழந்தை மற்றும் கணவன் அல்லது மனைவி மீது அதிக அன்புடன் இருப்பாய்.
உனது வேகத்தை சில விஷயங்களுக்கு யோசித்து செயற்படு. வேகத்தை உடன் சில விஷயத்துக்கு வேகத்துடன் செயற்பட வேண்டும், சில விஷயத்தை யோசித்து நிதானத்துடன் செயற்பட வேண்டும் குழந்தாய். அடுத்தது எனது கடகத்தில் பிறந்த குழந்தாயே, நீ கடகத்தில் பிறந்த குழந்தாய் என்றால் அதிகமாக உணர்ச்சி உணர்ச்சி வசப்படுவ குழந்தையே, எதையும் எளிதில் மறந்துவிட மாட்ட. பழி வாங்கும் குணமுடைய நீ நீ நண்டு போல அதிகம் பாசமும் இருக்கும். உனது மனைவியோ கணவனோ ஏதோ அல்லது உனது குழந்தைகள், உனது அம்மா அப்பா சகோதரங்கள் அனைவரிடமும் பாசம் வைத்திருப்ப நீ வெளிப்படையாக என்றும் காட்ட மாட்டாய். உனது உன்னை யாரும் ஏமாற்றி விட்டால் அவர்களை நண்டு பிடிப்பது போல் பிடித்துக் கொள்வாய். பழி வாங்கும் குணமுடையவர் மற்றும் பொறாமை குணம் உள்ள நீ, உனக்கு பணம் மீது அதீத ஈர்ப்பும் இருக்கும். கடகத்தில் பிறந்த குழந்தாய், உனது மனது யார் நல்லவர் என தோன்றுகிறதோ அவர்களுக்கு மட்டும் முன் வந்து உதவுவாய். உனது மனதில் யார் நல்லவர் என்று தோன்றுகிறதோ அவர்களுக்கு மட்டும் வந்து உதவுவாய். எவ்வளவு பணக்காரர்களாக இருந்தாலும் கஞ்சன் போல் செயற்படுவான் குழந்தாய் நீ. உனது அடுத்தது சிம்ம குழந்தையே, சிம்மத்தில் பிறந்த குழந்தையே, இது சாயின் வாக்கு. சூரியனால் ஆளப்படும் சிம்மம் ராசிக்காரர்கள் வெற்றிக்கு சொந்தக்காரர்கள். இவர்களின் பலவீனம் என்னவென்றால் எல்லோரையும் எல்லா இடங்களிலும் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான். அதே போல தன்னை மலை போல நம்புவார்கள். நான் தான் நான் தான் என்ற அகந்தை உள்ள குழந்தாய், உனது அகந்தையை கொஞ்சம் குறைத்துக் கொண்டால் உனக்கு நல்லது நடக்கும். எல்லா இடத்திலும் நீதான் தலைவர், தலைமை தாங்க வேண்டும். உன்னைத்தான் எல்லாரும் பாராட்ட வேண்டும். உன்னை கேட்டுத்தான் எல்லாம் செய்ய வேண்டுமா? ஆ? உனது ஆணவத்தை கொஞ்சம் குறைத்துக்கொள். அதாவது உனது அகந்தையை கொஞ்சம் குறைத்துக் கொண்டால் உனக்கு நல்லது. இல்லாவிடில் நீ பிரச்சனையை வெகு விரைவில் எதிர்நோக்க வேண்டியும் வரலாம் உனது வாழ்க்கையில். யோசித்து செயற்படு குழந்தாய். அடுத்தது கன்னி. கன்னியில் பிறந்த குழந்தையே, மற்றவர்களை இவர்கள் எளிதில் நம்ப மாட்டார்கள். சந்தேக குணமும் இவர்களுடன் கூட பிறந்ததுதான். சிறிது சந்தேக குணம் இருந்து கொண்டேதான் இருக்கும். கையில் இருக்கும் பணத்தை அனவசியமாக செலவு செய்ய மாட்டார்கள். இந்த கன்னியில் பிறந்த குழந்தாய் நீ மற்றவர்களை விமர்சிப்பதும் கேலி செய்வதும் இவர்களுக்கு பிடித்த விஷயம்.
உனக்கு மற்றவர்களை கேலி செய்வதும் விமர்சிப்பதும் பிடித்த விஷயம். இது மற்றவர்களுக்கு எரிச்சலூட்டும் குழந்தாய். அவர்களின் மனம் வேதனைப்படும். இத்தகைய செயலை செய்வது கூடாத தன்மையை கொடுக்கும். யாராவது உங்களை விமர்சித்தால் அவர்களை விமர்சிக்க துவங்குவார்கள் இவர்களின் பலம் அனைவருக்கும் நல்லவராக இருக்க வேண்டும் என நினைப்பதுதான். அனைவருக்கும் நல்லவர்களாக இருப்பது எப்படி என்று யோசிப்பார்கள். அனைவருக்கும் நல்லவராக இருக்க வேண்டும் என்பது இந்த கன்னிராசி ஆகிய உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் மற்றவர்களை விமர்சிப்பதை குறைத்துக்கொள். உன்னை விமர்சித்தாலும் மற்றவர்களை விமர்சிக்காதே குழந்தாய். யோசித்து செயற்படு குழந்தாய். அடுத்தது துளாராசி. துளாராசியில் குழப்பமான மனநிலை, குழப்பமான மனநிலையில் கொண்ட துளாராசி என்பர்களே, குழந்தைகள் முதல் பெரியோர் வரைக்கும் யாருடனும் ஏற்ற இறக்கம் பார்க்காம பழகும் துளாராசி என்பர்களே, நெருக்கடியான சூழ்நிலைகளில் கவனமாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் பிரச்சனையில் மாட்டப்படுவீர்கள். யோசித்துச் செயற்படுங்கள். திட்டம் போட்டு யோசித்துச் செயற்படு குழந்தாய். இது சாயியின் வாக்கு. அவர்களின் உங்களின் மனதில் பெரும் குழப்பம் இருக்கும். துளாராசி என்பவர்களே, உங்களின் மனதில் பெரும் குழப்பம் இருக்கும். எப்போதும் சரியான ஒன்றை தேர்வு செய்ய மிகவும் சிரமப்படுவீர்கள். ஒரு முடிவெடுப்பதற்கு உங்கள் மனதில் பல போராட்டங்களை எதிர்நோக்குவீர்கள் துளாராசி குழந்தாயே. அடுத்தது விருச்சியமா. விருச்சியத்தில் பிறந்த குழந்தையா நீ. விருச்சிய ராசிக்காரர்கள் மிகவும் பழிவாங்கும் குணம் உடையவர்கள். தேள் போன்ற விஷம் தன்மையும் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் மற்றவர்களிடத்தில் இவர்களிடம் நல்ல மாறி பழகுபவர்கள். இவர்களுக்கு பிடித்துவிட்டால் அவர்களிடம் அதிக அன்பையும் அதே நேரம் பழிவாங்கும் குணத்தையும் கொண்டவர்கள். காதலில் சரியான முடிவு எடுக்க முடியாமல் இருப்பதுதான் இவர்களின் மிகப்பெரிய பலவீனம். இவர்கள் மிகவும் பிடிவாதமானவர்கள். மற்றவர்களை நம்ப வைப்பதில் பல முறை தோல்வியடைகின்றார்கள். மற்றவர்கள் தனது முடிவுகளை அல்லது செயல்பாட்டை குறை கூறினால் இவர் அவர்கள் கோபம் அடைவார்கள். இந்த விருச்சிக ராசி என்பவர்களான நீங்கள் மற்றவர்கள் உங்களை உங்கள் செயற்பாட்டை குறை கூறினால் உங்களுக்கு கோபம் வந்துவிடும். தனது தவறை சரி செய்யாமல் குறை கூறியவர்களின் தவறை தோண்டி எடுத்து காட்டி விடுவார்கள். நீங்கள் உங்களின் தவறை சரி செய்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லது. உங்களின் தவறுகளை வைத்துக்கொண்டே உங்களின் தவறை சுட்டிக்காட்டினவர்கள் மேல கோவப்பட்டு அவர்களை பழி வாங்குவீர்கள்.
முதலில் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசி என்பர்களே. அடுத்தது மகரத்தில் தனுசில் பிறந்த குழந்தையா, அதை பார்த்துவிட்டு நீ மகரத்தில் பிறந்த குழந்தையை பார்க்கலாம். தொடர்ந்து மீனம் வரைக்கும் பார்க்கலாம். தனுசில் பிறந்த குழந்தாய், இது சாயியின் வாக்கு. தனுசு ராசிக்காரர்கள் கவனச்சிதறலுடைய நீ பஞ்சோந்திகள் போல பச்சோந்தி போல சூழ்நிலைக்கேற்ப உங்களுடைய ஆளுமை மாறிக்கொண்டே இருக்கும், நிறம் மாறிக்கொண்டே இருக்கும், குணம் மாறிக்கொண்டே இருக்கும். சூழ்நிலைக்கேற்ப பச்சோந்தி போல. தனுசு ராசியில் பிறந்த அன்பு குழந்தையே, ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்ய விரும்புகின்றாய். ஒரு பெரிய சிக்கலுக்கு வழிவகுக்கும் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். ஒரே நேரத்தில் பல வேலையை செய்ய நினைப்பதும் பல நேரத்தில் உனது குணத்தை மாற்றிக்கொண்டே இருப்பதும் ஒரு நிலையில் இல்லாத தன்மையும் உனக்கு சிக்கலை கொண்டிருக்கும் குழந்தாய். யோசித்து செயற்படு, சிந்தித்து செயற்படு. உலக விஷயங்களை மறந்து தங்களின் சொந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அடுத்தது மகர ராசியில் பிறந்த குழந்தையா, ஜாதர் மிகவும் யதார்த்தவாதிகளிலிருந்து அனைத்து விஷயங்களையும் மெதுவாக கற்பவர்கள் இந்த மகரத்தில் பிறந்த குழந்தைகள். சில சமயங்களில் அவர்கள் சிறு பிள்ளைத்தனமாகவோ அல்லது கஞ்சித்தனமாகவோ நடந்து கொள்வார்கள். மன அழுத்த சூழ்நிலைகளில் அவர்களால் கையாள முடியாது. உன்னால் அதிகமாக பதட்டப்படுவாய் குழந்தாய். அதே நேரம் யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் முன் சென்று உதவக்கூடிய குழந்தையும் நீதான் மகரத்தில் பிறந்த குழந்தையும். சில நேரத்தில் தான் நீ சிறு பிள்ளைகள் தனமாகவோ அல்லது கஞ்சித்தனமாக நடந்து கொள்வாய். மன அழுத்த சூழ்நிலைகளில் இருப்பாய். உனக்கு அடிக்கடி விபத்துக்களும் மற்றும் ஆபத்துக்களும் சூழ்ந்திருக்கும். உனது வளர்ச்சியை பிடிக்காதவர்களும் இருப்பார்கள். உன்னை வளர வேண்டுமென நீ வளர வேண்டுமென நினைப்பவர்களும் இருப்பார்கள். உன்னுடன் இருக்கும் உறவுகள் உனது நண்பர்களையும் புரிந்து கொள் குழந்தாய், புரிந்து கொண்டு நட. உன் மீது உண்மையான அன்பு வைத்திருப்பவர்களிடம் அன்பு காட்டு, உதவு. சரி, அடுத்தது கும்பம். கும்பத்தில் பிறந்த குழந்தாயா, இது சாயியின் வாக்கு, ஒரு நாளும் தப்பாது. கும்பராசிக்காரர்கள் அதிக சுதந்திரத்தை விரும்புபவர்கள். நீங்கள் புறக்கணிக்க விமர்சனம் அல்லது கிண்டல் ஆகியவற்றை கையாள முடியாது. யாராவது தன்னை பேசுவது பேசும்போது அவர்களுக்கு நகைச்சுவை உணர்வு இருக்காது. இருப்பினும் மற்றவர்களை கேலி செய்வதில் வல்லவர். இந்த கும்பத்தில் பிறந்த நீ மற்றவர்களை கேலி செய்வதில் வல்லவர் குழந்தாய் நீ. விமர்சனம் அல்லது கிண்டல் ஆகியவற்றை கையாள முடியாது உன்னால். சரியா அன்பு குழந்தையே, கும்பத்தில் பிறந்த குழந்தாய்க்கு உனக்கு நீ வேலைக்கு சென்று உழைப்பாய். இல்லாவிடில் வேலைக்கு செல்லாவிட்டிலும் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு பணம் வந்து கொண்டேதான் இருக்கும். மீனம் மீனத்தில் பிறந்த குழந்தாய், இவர்கள் மிகவும் பொறுமைசாலிகள். இந்த மீனத்தில் பிறந்த குழந்தாயாகிய நீ, இது சாயியின் வாக்கு. நீ மிகவும் பொறுமைசாலி அன்பு குழந்தாய். மற்றவர்களிடம் அன்பு காட்டுவாய். கர்ணனைப் போல அனைவருக்கும் உதவ வேண்டும் என குணம் படைத்த குழந்தாய். மற்றவர்கள் அதிகமாக நம்புபவர்கள். நீங்கள் மற்றவர்களை அதிகமாக நம்புவாய். அவர்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். தங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை பேசும்போது அந்த இடத்திலிருந்து விலகி விடுவாய் நீ வெகு விரைவில். எல்லாரிடமும் சகஜமாக பழகும் அன்பு குழந்தையே, மீன குழந்தையே, உனக்கு பிடிக்காத செயலை யாரன் செய்து விட்டால் அவர்களிடமிருந்து எதற்காக விலகுகின்றாய் என்பதை இல்லாமல் விலகி விடுவாய். உனது அனைவரிடமும் நம்புவதும் அனைவரை நம்பி ஏமாறுவதும் தான் உனது பலவீனம் குழந்தாய். வெறுக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் நலம் ஏற்பட, சுவிச்சம் உண்டாக, பணம் பெற, வீட்டில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகள் நீங்கி மங்களம் உண்டாக, சுபகாரியங்கள் நடைபெற தினமும் சுபமுகூர்த்த வேளையில் நாலு தொடக்கம் ஆறு மணிக்குள் எழுந்திருந்து ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்று குறைந்தது பதினோரு முறையாவது என்னை அழை. நான் உனக்கு முன் வீட்டுக்கு வந்து விடுவேன். உனது அனைத்து பிரச்சனையும் உனது பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக தீர்ந்துவிடும். ஓம் ஸ்ரீ சாய்ராம் என அழை. ஓம் ஸ்ரீ சாய்ராம் என எழுது. ஓம் ஸ்ரீ சாய்ராம் என எழுது அலை. மனதார மனமுருகி கூப்பிடு, நான் வருவேன்.